அனைவருக்கும் வணக்கம். நான் KOWSHALYA NARENTHIRAN சட்டத்தரணி. இந்த காணொளி மூலமாக ஒரு பொதுவான விடயம் ஒன்று எடுத்து கதைக்கலாம் என்று யோசிச்சேன். அதாவது தற்கால அரசியல்ல வந்து எனக்கு அரசியல் புதுசுதான், ஆனாலும் இப்ப கொஞ்சம் அரசியல் வளர்ச்சி அரசியலுக்குள்ள இருக்கிறதால அதில் பின்புலங்கள் அறிஞ்சு பார்க்கக்குள்ள வந்து இந்த என்பிபி அரசாங்கம் பழைய ஜனாதிபதி, அதாவது ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், கோட்டபாய ராஜபக்சவா இருக்கட்டும், அல்லது எங்கட மஹிந்த ராஜபக்சையா இருக்கட்டும், மைத்ரி அவற்ற ஆட்சியா இருக்கட்டும், இந்த மூன்று பேர்த்த ஆட்சியையும் வந்து நான் கம்பேர் பண்ணி பார்த்த அளவில் எனக்கு ஒரு அதில் ஒரு சின்ன ஒரு டாபிக் கதைக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. அதாவது வந்து இந்த என்பிபி அரசாங்கம் அல்லது ஜேவிபி என்று சொல்லக்கூடிய எங்களோட இந்த அனுர ஆட்சியில வந்து நானுமே ஆரம்பத்தில் ஒரு சப்போர்ட் பண்ணி அதுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு படித்த ஒரு சர்க்கிளான ஆட்கள், புதுசாக ஆட்சிக்கு வர ஆட்கள் என்று சொல்லி நானுமே கொஞ்சம் ஒரு விரும்பின ஒரு ஜனாதிபதியாகவும் எனக்கு ஹரணி பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரை வந்து எனக்கு உண்மையாகவே பிடிக்கும். அவரோட அந்த டாக்கிங் வே, என்ன அவரோட அந்த கோட்பாடுகள் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கோட்பாடுகள் வந்து எனக்கு நிறைய பிடிச்சிருந்தது. அதை விட அவள் பெண்ணுன்றதால எனக்கு இன்னுமே பிடிச்சிருந்தது. காரணம் நானும் ஒரு பெண்ணாக இருக்கிறதால. மற்றது அப்படியானாக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நார்மலாக ஆண்கள் அரசியலில் வாரது சாதாரணம். ஆனால் ஒரு பெண்ணாக வந்து ஒரு அனுரவுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது ஹரிணி அமரசூரிய. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த டைமில் எலெக்ஷன் அந்த பீக்கில் வந்து அவள் தான் பெரிய சப்போர்ட்டாக இருந்தவா. அப்போ அந்த மாதிரி டைமில் வந்து ஹரணி அனுர ஆட்சின்றது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக தான் நான் ஹரணியை எப்பயுமே எடுத்துக்கொண்டேன் நான். அதனால தான் எனக்கு எப்பயுமே ஹரணியிட ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் வச்சுருந்தேன் நான். இங்கே வந்து என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் before the election what they have said, after the election what they are doing என்றுதான் எந்த கேள்வியாக இருக்குது. சொன்னதை செய்கிறாங்களா இல்லை? அப்போ கேம்பெயினில் கொடுக்கப்பட்டதெல்லாம் வந்து ஒரு பொய்யான ஃபேக்கான ப்ராமிசஸ். ஆனால் வந்து எங்களோட ரணில் விக்ரமசிங்கவை எடுத்துக்கொண்டா அவர் ஆட்சி அந்த டைம்ல பிரசிடண்டா வரைக்குள்ள நாடு இருந்த நிலைமை இலங்கையில எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாடு வந்து வறுமை கோடுக்கு போட்ட அளவில் தான் இருந்தது. கேஸுக்கு கியூ, அடிப்படை சாமான்கள் வாங்குறதுக்கு கியூ, போக்குவரத்து இடைஞ்சல், போக்குவரத்து பிரச்சனை, அதில் இந்த கொரோனா பிரச்சனை, ஒரு நேர சாப்பாடு வாங்குறதுக்கும் போய் மாவோ அரிசியோ எதுக்குமே ஒரு கியூல நிற்கணும், கேஸுக்கு கியூல நிற்கணும். அப்படியான ஒரு கியூ வாழ்க்கை தான் அந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க வந்த காலத்துல இருந்தது. அந்த டைம்ல எல்லாருக்குமே தெரியும். அவர் ஆட்சிக்கு வந்து வித்தின் 1 மந்த்லேயே, அந்த ஷார்ட் பீரியட்டான ஒரு 2-3 மந்த்துக்குள்ளேயே வந்து அந்த எக்கனமிக்கை வந்து எக்கனாமிக்கலி லிட்டில் பிட்டாவது நாங்கள் மேலே போயிட்டோம். எங்களோட அனுரகுமார டிசாநாயக்கா சொன்ன மெயின் ப்ராமிசஸ் ஆன்டி கரப்ஷன், அதை விட்டு கேம்பெயின்ட ஒரு கோலாக இருந்தது. IMFக்கு போக மாட்டோம், சென்ட்ரல் பேங்கின் கவர்னரை மாத்திரம், செக்ரட்டரி ஆஃப் ட்ரெஷரரை மாத்திரம். இது மூன்றும் நடந்ததான்னு கேட்டால் இல்லை. அப்போ எலெக்ட் பண்ணப்பட்ட போய் 3 மாதத்தில் வந்து ஃபுல்லாக டிசப்பாயின்மெண்ட் தான். நான் ஏன் இதை சொல்கிறேன்டா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து அந்த கொரோனா பீரியட்டுக்குள்ள வந்து எவ்வளவோ வீழ்ச்சி அடைஞ்சிருந்த எங்களை இலங்கையில வந்து எக்கனாமிக்கலி டெவலப் பண்ணி விட்ட ரணில் விக்ரமசிங்க செய்யக்குள்ள எவ்வளவு பவர்ஸ் இருந்தும், ஒரு பிரசிடெண்டா இப்போ எவ்வளவு பவர்ஸ் இருந்தும் எல்லா விஷயங்களையுமே அவற்றை கையுக்குள்ள, அதாவது 2/3 மெஜாரிட்டியை விட கூட மெஜாரிட்டியை வச்சிருக்கிற இவரால ஏன் சொன்ன ப்ராமிஸை வந்து செய்ய இல்லாமல் இருக்கிறார், ஏன் செய்யற, ஏன் செய்யல என்றதுதான் என்ற கேள்வியா இருக்குது எனக்குள்ள. கட்சிகள் அதாவது பார்ட்டிஸ், கட்சி, தேர்தல், இது எல்லாத்தையும் தாண்டி பொதுவாக எனக்குள்ள கேட்குற கேள்வி இதுதான், ஏன் இவரால் செய்யலாது? எல்லாரையும் விட நல்ல 2/3 மெஜாரிட்டி வச்சுக்கார். இவர் நினைச்சா ஒரு லெஜிஸ்லேஷனோ என்ன முடிவுமே எடுக்கலாம், மாற்றலாம் பார்லிமெண்ட்டில். அப்படி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி ஏன் அதை உடனே செயற்படுத்துறார் இல்லைன்றதுதான் என்ற ஒரு கேள்வி. சம்பந்தமே இல்லாமல் கிளீன் ஸ்ரீலங்காண்டு போகிற வார ஆட்டோக்களை பிடிச்சி, போகிற வார பஸ்ஸஸை பிடிச்சி அதை கலட்டுறது இதை கலட்டுறது எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு யூஸ்லெஸ்ஸான விஷயம். உண்மையிலேயே எனக்கு வந்த பிரசிடென்ட்ஸ் எல்லாருலேயுமே கோட்டபாய ராஜபக்ச, மைத்ரி, மற்றது எங்களோட மஹிந்த ராஜபக்ஷ, இப்போ வந்துக்கிற எங்களோட அனுரகுமார டிசாநாயக்க எல்லாரையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கக்குள்ள எனக்கு எங்களோட ரணில் விக்ரமசிங்க வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. ஊழலை கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு ஊழல் ரெண்டு வரையும் வெளியே வரையில்லை. ஆனால் கண்ட்ரி வந்து எக்கனாமிக்கலி டெவலப் ஆகுதான்னு கேட்டால் இல்லை, இன்னுமே ப்ரைஸஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகி கொண்டு தான் இருக்குது. அப்படி பார்க்கக்குள்ள எந்த ஒரு தனிப்பட்ட ஒப்பீனியனா ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருந்திருக்கும் என்றது எந்த ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயமாக இருந்தது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்டா, எலெக்ஷனுக்கு முதல் கொடுக்குற ப்ராமிசஸ் வந்து உண்மையிலேயே ஒரு வெரி இம்பார்ட்டன்ட். அதில் நம்பித்தான் உண்மையிலேயே மக்கள் வந்து எங்களுக்கு வாக்கு போடுறது. அப்ப அது ஒரு பிரசிடெண்டா அவரால் செய்யலாண்டேக்குள்ள வந்து உண்மையிலே வெரி வெரி டிசப்பாயிண்டடான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா இப்ப மக்கள் மத்தியில என்பிபி அரசாங்கத்தின் அலை எவ்வளவு தூரத்துக்கு அடிச்சு கொண்டு வந்ததோ அவ்வளவுக்குமே அது வந்த பீக்கில் திரும்பி ரிவர்ஸ்ல போய் கொண்டிருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. நான் கட்சி சார்ந்தோ இல்லாத குரூப் சார்ந்தோ நான் கதைக்கல, பொதுவாக கதைக்கிறேன் நான். என்னன்னு சொன்னா இனி வர்ற உள்ளூராட்சி தேர்தலில் தான் எங்களோட நகரமோ கிராமமோ அபிவிருத்தி அடைகிறதுல வந்து இம்ப்ரூவ் ஆகுறதுல வந்து மெயினாக தங்கி இருக்க போகுது. அதாவது வந்து வடக்கு மாகாணத்துல வந்து ரோட்டா இருக்கட்டுக்கும், பொது இடங்களா இருக்கட்டுக்கும், அல்லது வந்து என்ன இம்ப்ரூவிங்கா இருக்கட்டுக்கும், ஒரு கட்டிடம் கட்டுறதா இருக்கட்டுக்கும், எதுவாக இருந்தாலுமே இந்த லோக்கல் அத்தாரிட்டி எலெக்ஷன் வந்து வெரி இம்பார்ட்டண்டா இருக்குது. ஆகவே நான் என்ன சொல்றேன், ஐ மீன் இந்த படித்த ஒரு படிப்பினை என்னன்னு சொன்னா, நாங்கள் எப்பயுமே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு கேண்டிடேட் வந்து உண்மையிலேயே ஒரு ஒனஸ்டா இருக்கிற ஆளா, ஜெனியூனா இருக்கிற ஆளா இருக்கணும். ஒரு அவர்கிட்ட பாஸ்ட் லைஃப்ல வந்து எப்பயுமே ஒரு பேடான ரெக்கார்ட்ஸ் இருக்கக்கூடாது. கரப்ஷன் பண்ணி ஊழல் செஞ்சு அப்படியான ரெக்கார்ட்ஸ் இருக்கக்கூடாது. மற்றது பழைய பர்சனல் விஷயங்களை தாண்டி எப்பயுமே இப்படியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. முக்கியமா குவாலிஃபிகேஷன்ன்றது ரெண்டாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையில அது ரெண்டாவது தான் நான் பார்ப்பேன். இவ்வளவு விஷயங்களும் ஒரு இருக்கிற ஒரு டிஃபரெண்ட் பர்சனாக இருந்தா கட்டாயம் எங்கட நாங்க எடுத்து வைக்க போற, அதாவது வந்து இந்த எலெக்ஷன்ல எடுத்து வைக்க போற விஷயங்கள் வந்து எங்களுக்கு அன்றாடமா தேவைப்படுற பேசிக் நீட்ஸான சுகாதாரமா இருக்கலாம், கல்வியா இருக்கலாம், அல்லது உட்கட்டமைப்பு வசதியா இருக்கலாம், அல்லது வந்து எங்களோட வரி விஷயங்களா இருக்கலாம், எல்லா விஷயம் சுகாதாரம் எல்லா விஷயமே வந்து இந்த உள்ளூராட்சி சபை மூலமாகவும் உள்ளூராட்சி அதிகாரங்கள் மூலமாகவும் நிறைய பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆக்ட் எடுத்து பார்த்தா தெரியும். அப்ப அதன்படி எங்கட கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் வந்து ஒர்க் பண்றாங்களான்னு கேட்டா கடைசி வரையும் இல்லை. ஏன்னு சொன்னா எங்களுக்கு வந்த நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்ல டிஎஸ் பிரச்சனையா இருக்கும், ஜிஏ பிரச்சனை, சாரி ஜிஏ பிரச்சனை, ஏஜிஏ பிரச்சனை, கீழே உள்ள அந்த ஹைராக்கி லெவல்ல மேலே உள்ள அந்த ஆஃபீஸர்ஸ் விடுற பிழை தான் கீழே உள்ள ஆஃபீஸர்ஸையும் வந்து இம்பேக்ட் பண்ணி கொண்டு இருக்குது. கூட பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஹைராக்கி லெவல்ல பெரிய ஹைராக்கில அப்ப லெவல்ல இருக்கிற ஆள்லாம் பிழை விட்டு கொண்டிருக்கும். அந்த ஆள் வந்து அந்த ஆளை கீழே உள்ள ஆள் வந்து கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கும். ஆனா அந்த கீழே உள்ள ஆபீசருக்கு அவர் என்ன செய்யறாருன்றது தெரிஞ்சிருக்கும், வெளியே சொல்றதுக்கு இயலாது. ஏன்னு சொன்னா பழி வாங்கப்படுவாங்க. அங்கால அவங்களோட பென்ஷன்ல இருந்து முழுக்கல்லையும் கை வச்சிருவாங்க, வழக்கு அது இதுன்னு சொல்லி வாழ்க்கை ஃபுல்லா ஓட வைப்பாங்க. அப்படியான விடயங்களால வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து எங்களுக்கு வெளியே வருதில்லை. அப்படி வந்தாலுமே அந்த விஷயத்தை ரிலவெண்ட் மினிஸ்டர்ஸுக்கு கொண்டு போனா அதுக்கான ஸ்டெப்ஸை வந்து எடுக்கிறாங்க இல்லை. ஒரு விஷயத்தை நாங்க வெளியே போய் கேட்க போனா அதுக்கு வழக்கு வரும். ஒன்று வழக்கு வருது, வழக்கு வந்து வழக்குலாம் வழக்கு கூடி கொண்டு போவதே ஒழிய அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களான்னு கேட்டா இல்லை. நாங்க எத்தனை லெட்டர்ஸ் தான் அடிக்கிறது? ஒரு அதாவது இப்ப கிட்டடியில நடந்த விஷயம், அந்த சுகாதார கழிவுகளை கொண்டே ஒரு ஆறுகால் மடம்னு நினைக்கிறேன், அந்த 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 கிராமத்துக்குள்ள கொண்டு எரிச்சு அதால வர பொல்யூஷன், அந்த பொல்யூஷனை பற்றி ஏற்கனவே எங்களுக்கு அது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. எங்களுக்கு போய் கேள்வி கேட்க இல்லாத நிலைமை. ஏன்னு சொன்னா வழக்குகள் இருக்குது, வழக்குகள் சொல்லப்பட்ட கண்டிஷன்ஸை நாங்கள் மீற இல்லாது, அது சம்பந்தமான ரிலவெண்ட் ஆக்களுக்கு வந்து நாங்கள் லெட்டர்ஸ் போட்டா ரிப்ளை இருக்குதா? இல்லை. அது சம்பந்தமா அடுத்த ஸ்டெப்ஸ் பார்லிமெண்ட்ல கதைக்கணும், அடுத்த ஸ்டெப்ஸ் அதுக்கு மினிஸ்டர்கிட்ட கதைக்கணும், அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்களான்னு கேட்டா இல்லை. இதுக்கு பிறகு நாங்க எங்க போய் தான் கதைக்கிறது? இப்படி பார்த்தா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு உரிமை மீறப்பட்டன்னு சொல்லி வழக்கு தான் போடலும். வழக்கு போட வராங்களான்னு கேட்டா இல்லை. வழக்கும் போட அந்த ஆக்களை சொல்லல, பொதுவா வழக்கு போடுறாங்களான்னு கேட்டா இல்ல. பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு எங்களுக்கு சொல்ல வாரது, எங்களுக்கு வழக்குகளுக்கு தெரிய விருப்பம் இல்லை, இதை வந்து எங்களுக்கு முடிச்சு தந்த உள்ளால முடிச்சு தந்தா நல்லம் என்றுதான் மக்கள பதிலாம் இருக்கேண்டா. வழக்கண்டா உண்மையிலேயே ஓடி திரியணும், ஒவ்வொரு தவணைக்கு வரணும், அது அந்த விஷயம் குயிக்கா முடியுமான்னு கேட்டா இல்லை. இதுதான் எங்களுக்கு அந்த சிஇபி பிரச்சனையிலே நடந்தது. எலக்ட்ரிசிட்டி பிரச்சனையிலையும் குறிப்பிட்ட என்பிபி கட்சிக்கு போய் இவங்க சொல்லி இருக்கிறாங்க, சொல்லியும் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகுதான் இந்த விஷயம் எங்கள்கிட்ட வந்தது. எங்கள்கிட்ட வந்த டைம் நாங்கள் அதை ஹேண்டில் பண்ணி அதை டிசிசி மீட்டிங்ல அதுக்குரிய தீர்வு எல்லாமே எடுத்த பிறகு திரும்பி அது வேறொரு பக்கத்தால கிளம்பி கொண்டு வந்தது. ஆகவே நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, நாங்க அந்த ஒவ்வொரு பிரச்சனையிலையும் பார்த்தோம்னு சொன்னா ஹைரார்கி லெவல்ல உள்ள ஆபீசர் வந்து பிளவுறதால மக்கள்லாம் பாதிப்படைகிறாங்க. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மிக கவனமா பார்த்து எல்லா நீங்க போடுற கேண்டிடேட்ஸ் வந்து பர்சனலா தெரிஞ்சா உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஒனஸ்டா மனசாட்சிக்கு வேலை செய்யக்கூடிய ஆளா, அதாவது என்னை பொறுத்தவரையில ஊழல் செய்யாத ஆளா இருக்கணும். அந்த ஆளோட பர்சனல் விஷயம் எங்களுக்கு தேவையில்லை. பர்சனலி அவர் எப்படியும் இருந்துட்டு போகட்டும், ஆனா அவர் எடுத்த தொழிலை வந்து நேர்மையா செய்யறாரா, ஒனஸ்டா இருக்கிறாரான்றதுதான் தேவை. ஒரு வேர்ட்ல சொல்ல போனா best interest of the country, அதாவது இந்த கண்ட்ரியோட அக்கறைக்காக வேலை செய்யற ஒரு ஆளா இருந்தா அவரை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னா மேக்சிமம் எங்களுக்கு வழக்குகளும் குறையும், பிரச்சனையும் குறையும், பார்லிமெண்ட் எம்பிமாருக்கு வேலையே இருக்காது. இது என் தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன் தான். இது ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் கீழே. So thank you so much. KOWSHALYA NARENTHIRAN.